வணக்கம். செப்டம்பர் 2024 இந்த மாதம் எப்படி இருக்க போகுது, எல்லா ராசிக்காரங்களுக்கும் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ராசி பலன்கள் பார்க்கும்போது இந்த கோச்சார அடிப்படையில் ஒவ்வொரு மாதமும் மாதக்கோள்களான செவ்வாய், சூரியன், சுக்கிரன், புதன் இவர்களோட நகர்வு இருக்கும். தினக்கோளான சந்திரனுடைய நகர்வும் இருக்கும். நம்ம இப்போ மாதக்கோள்களுடைய நகர்வை வச்சு தான் இந்த கோச்சாரம் பலன்கள் எடுப்போம் பெரும்பாலும். ஸோ இப்போ இந்த மாதக்கோள்கள் உங்களுடைய ராசியிலிருந்து எந்த இடத்துக்கு பயிற்சியாக இருக்குது அப்படிங்கிறத பொறுத்தும், உங்களுடைய லக்னத்திலிருந்து எந்த இடத்துக்கு பயிற்சியாக இருக்கிறது அப்படிங்கிறத பொறுத்தும் சேர்த்து பார்த்து நீங்கள் பலன் எடுத்துக்கோங்க. அதாவது உங்கள் ராசிக்கு மட்டும் நீங்கள் ராசி பலன் பார்க்காம உங்கள் லக்னத்துக்கும் சேர்த்து பார்த்துக்கோங்க. அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு துல்லியமான பலன் கிடைக்கும். அதை நீங்கள் இது எப்படி பார்க்கணுன்னா, நீங்கள் உதாரணத்துக்கு ஒரு மீன லக்னம் கன்னி ராசி அப்படின்னா மீனம் கன்னி இது ரெண்டுக்குமான ராசி பலன்களை பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இன்னும் துல்லியமாக பலன் கிடைக்கும். இப்போது வீடியோக்குள்ளே போயிடலாம். ஒவ்வொரு ராசிக்கான செப்டம்பர் மாத ராசி பலன்களை பார்த்துருவோம். ரிஷப ராசியினருக்கான செப்டம்பர் மாத ராசி பலன்கள். ரிஷப ராசியினருக்கு ராசியிலேயே லாபாதிபதியாகி குரு அமர்ந்து பாக்கியஸ்தானத்தை பார்வையிடுவது சிறப்பு. மேலும் ஜீவனாதிபதியாகிய சனி 10இல் வக்ரம் பெற்று அமர்ந்து சுகஸ்தானத்தை பார்வையிடுகிறது. மாத தொடக்கத்திலேயே சுகாதிபதியாகிய சூரியன் சிம்மத்தில் ஆட்சியாக உள்ளது. இதனால் அடிக்கடி வேலை, தொழில் பற்றிய சிந்தனைகள், ஓய்வின்றி அலைச்சல், மேலதிகாரிகளோடு அடிக்கடி வாக்குவாதம், அவர்களுடைய டாமினன்ஸை ஃபீல் பண்ணுறது, அல்லது இந்த கருத்து முரண்பாடு மற்றும் அரசு கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட காரியங்களில் கொஞ்சம் டிலே ஆகிறது, தேவையில்லாத தொந்தரவுகள், எதிர்பார்த்த ஆர்டர் கிடைக்கிறதில்ல, இதிலெல்லாம் தாமதங்கள் போன்றவை இருக்கலாம். களத்திர மற்றும் விரையாதிபதியாகிய செவ்வாய் மாத தொடக்கத்தில் ராசிக்கு இரண்டாம் இடமாகிய தன மற்றும் குடும்பஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் வாழ்க்கை துணை வழியே சிறு சிறு மருத்துவ செலவுகள், சகோதர சகோதரிகளுக்கு அவ்வப்போது செலவுகள், குடும்பத்திற்கு வண்டி வாகனங்கள், பழைய அடைக்க வேண்டிய பாக்கிகள், வங்கி கடன்கள், குழந்தைகளின் கல்வி, மருத்துவ செலவுகள் என்று ஏதேனும் ஒரு விரயம் வந்து கையிருப்பை காலியாக்கி கொண்டிருக்கக்கூடும். அது மட்டும் இல்லாமல் மாத தொடக்கத்திலேயே ராசிநாதனாகிய சுக்கிரன் கன்னியில் நீசமாகி கேதுவோடு கிரகணமும் அடைவதால் சிலருடைய ஆழ் மனதில் ஏதேனும் கவலைகள் இருந்து கொண்டே இருக்கும். அடிக்கடி ஃப்யூச்சர் பற்றிய சிந்தனைகள், வேலை உத்தியோகம் பற்றிய சிந்தனைகள் உங்களை சற்று டென்ஷனாக்கி கொண்டு இருக்கும். கவலை வேண்டாம். மாத பிற்பகுதியில், அதாவது செப்டம்பர் 18ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் துலாத்தில் ஆட்சி பெறுவதால் மேற்கூறிய பிரச்சனைகளுக்கு ஏதாவது ஒரு புது சொல்யூஷனும் தீர்வுகளும் அதனால் சற்று நம்பிக்கையும் உங்களுக்கு பிறக்கும்.
வரவேண்டிய பணம் மாத பிற்பகுதியில் கைக்கு வரும். சிலருக்கு புது நகைகள், நகை கடன்கள், வண்டி வாகன கடன்கள் போன்றவை கிடைக்கும். ஏற்கனவே கடன்கள் இருப்பவர்களுக்கு மாத பிற்பகுதியில் அதை அடைக்க வழி கிடைக்கும். தனாதிபதியாகிய புதன் 5இல் உச்சம் பெற்றாலும் கேதுவோடு செப்டம்பர் 23ஆம் தேதி கிரகணம் அடைவதால் தேவையற்ற கௌரவ செலவுகளை குறைக்கவும். சுகாதிபதியாகிய சூரியனும் புதனோடு சேர்ந்து செப்டம்பர் 16ஆம் தேதிக்கு பிறகு கேதுவோடு கிரகணம் அடைவதால் அலைச்சல்களும் உடல் அசதியும் வந்து போகும். மனம் புத்தி ஒருநிலைப்படுத்துதலை அவசியம். புது முடிவுகளை எடுப்பதில் சற்று நிதானம் மாத பிற்பகுதியில் அவசியம். புதியதாக வண்டி வாகனம் வாங்குவது, முன்னோர் சொத்துக்கள், பூர்வீக சொத்துக்களை பாக பிரிவினை செய்வது, புதிதாக சொத்துக்களை ரெஜிஸ்டர் செய்வது போன்றவற்றை இப்போது தவிர்க்கவும். இல்லத்தரசிகளுக்கு எவ்வளவு வேலை செய்தாலும் அங்கீகாரம் குடும்பத்தினரிடம் கிடைக்கவில்லை என்ற சலிப்பும் கவலையும் அடிக்கடி வந்து போகும். சிலருக்கு பரம்பரை நோய்கள் வந்து போகும். உங்கள் குடும்பத்தில் கணவனோ அல்லது மனைவியோ ரிஷபராசியாக இருக்கும் பட்சத்தில் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு இப்பொழுது ஆறுதலாக நீங்கள் இருக்க வேண்டியது மிகவும் அவசியம். மேற்படிப்பு படிக்கப் போகும் மாணவர்களுக்கு விரும்பிய கோர்ஸ் கிடைக்குமா, ஏற்கனவே சூஸ் பண்ண கோர்ஸ் சரியா தவறா, இல்லை வேறு ஏதாவது காலேஜ் சூஸ் பண்ணியிருக்கலாமா என்றெல்லாம் குழப்பம் வந்து போகும். ஒரு விஷயம் மனதில் தெளிவாக பதிய வைத்துக் கொள்ளுங்கள். இவை அனைத்துமே டெம்பரவரி மட்டுமே. அமைதியாக பக்தி மார்க்கத்தில் மனதை திசை திருப்பி உங்கள் மனதை அமைதிப்படுத்திக் கொள்வது சிறந்தது. வயதானவர்கள் உடல் நலனில் அக்கறை எடுத்துக்கொள்ளுங்கள். நீங்கள் புதிதாக ஏதாவது வேலைக்கு செல்ல வேண்டும் என்று நினைத்தால் மாத பிற்பகுதியில் முயற்சிக்கலாம். 2இல் வாக்குஸ்தானத்தில் இருக்கும் செவ்வாய் கட் அண்ட் ரைட்டாக பேச வைக்கும். எனினும் பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்கவும். தேவைப்படும் இடத்தில் தேவைக்கு ஏற்ப பேசவும். ராசியில் இருக்கும் குரு மனம் போன போக்கில் தர்ம காரியங்கள், கோவில் காரியங்களுக்கு செலவு செய்ய வைக்கும். மொத்தத்தில் ரிஷபராசிக்காரர்களுக்கு மாதத்தின் பிற்பகுதி கொஞ்சம் சாதகமானதாக இருக்கும். இதுபோல் ஒவ்வொரு ராசிக்குமான ராசி பலன்கள் தனித்தனி வீடியோவாக அப்லோட் செய்யப்பட்டுள்ளது. மேலும் இது போன்ற ராசி பலன்களை ஒவ்வொரு மாதமும் பெறுவதற்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.